சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியூடாக இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். இன்றைய ஆய்வு பகுதியில என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, காசா பகுதிக்கான போருக்கு பிந்தைய திட்டத்தை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வகுக்காவிட்டால் தாம் ராஜினாமா செய்வதாக இஸ்ரேலிய போர் அமைச்சரவை அமைச்சர் பென்னி கான்ஸ் அச்சுறுத்தியுள்ளார். அதேபோல் பைடன் நிர்வாகமும் சவுதி அரேபியாவும் அணுசக்தி ஒப்பந்தத்தை இறுதி செய்ய முயன்று வருவதாக ராய்டர்ஸ் தெரிவித்துள்ளது. மறுபுறம் ஐடிஎஃப் துருப்புக்கள் பத்திற்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதை தண்டுகளையும் கண்டுபிடித்ததாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மேலும் பணைய கைதியாக பிடிக்கப்பட்ட மகளின் உடல் தாயின் பிறந்த தினத்தன்று பெற்றோருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தாயார் ஒருவர் உருக்கமாக வெளிப்படுத்தியுள்ளார். இவையெல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படி என்று சொன்னால் சமூகம் டிவியை Subscribe பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். காசா பகுதிக்கான போருக்கு பிந்தைய திட்டத்தை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வகுக்காவிட்டால் தாம் ராஜினாமா செய்வதாக இஸ்ரேலிய போர் அமைச்சரவை அமைச்சர் பென்னி கான்ஸ் அச்சுறுத்தியுள்ளார். காசாவில் ஹமாஸ் ஆட்சியின் முடிவு மற்றும் பிரதேசத்திற்கான ஒரு பன்னாட்டு சிவில் நிர்வாகத்தை நிறுவுதல் உள்ளிட்ட ஆறு இலக்குகளை அடைவதற்கான திட்டத்திற்கும் பென்னி கான்ஸ் ஜூன் எட்டு வரையான காலக்கெடுவை பிரதமருக்கு நிர்ணயித்தார். அவ்வாறு அவர் முறையான திட்டத்தை வகுக்காவிட்டால் விரைவில் தான் அழுத்தங்களுக்கு முகம் கொடுப்பார் எனவும் தெரிவித்துள்ளார். நெதன்யாகு அவர்கள் போருக்கு பிந்தைய திட்டம் பற்றி கூறும் கருத்துக்களை கழுவப்பட்ட வார்த்தைகள் என்று பென்னி கான்ஸ் நிராகரித்தார். இது இஸ்ரேலுக்கு தோல்வி என்று பொருள்படும் எனவும் விளக்கினார். காசா பகுதியின் இரு முனைகளிலும் சண்டை பொங்கி வருவதால் போரின் திசையில் வளர்ந்து வரும் அரசியல் இஸ்ரேலிய படைகள் காசாவின் வரலாற்று அகதி முகாம்களில் ஒன்றான காசா நகரத்திற்கு அருகிலுள்ள ஜபாலியாவுக்குள் ஆழமாக தள்ளப்படுகின்றன. காசாவில் பொதுமக்கள் மற்றும் இராணுவ ஆட்சியை கையகப்படுத்த இஸ்ரேலுக்கு எந்த திட்டமும் இல்லை என்று பகிரங்கமாக கூறுமாறு மற்றொரு போர் அமைச்சரவை உறுப்பினர் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் நெதன்யாகுவை வலியுறுத்திய சில நாட்களுக்கு பிறகு கான்ஸின் இத்தகைய கருத்துக்கள் வெளிவந்துள்ளன. பல மாதங்களாக இந்த பிரச்சினை பலமுறை எழுதப்பட்டதாகவும் ஆனால் எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று கேலண்ட் கூறினார். காசாவில் இராணுவ கட்டுப்பாட்டை பேணுவது இஸ்ரேலின் பாதுகாப்பு அபாயங்களை அதிகரிக்கும் என்று அவரும் கான்ஸும் கூறுகிறார்கள். அதே நேரத்தில் அரசாங்கத்தில் நெதன்யாகுவின் ஆளும் கூட்டணியின் தீவிர வலதுசாரி உறுப்பினர்கள் உட்பட மற்றவர்கள் ஹமாஸை தோற்கடிக்க தொடர்ந்து கட்டுப்பாடு அவசியம் என்று நம்புகிறார்கள். சனிக்கிழமையன்று ஒரு தொலைக்காட்சி உரையில் கான்ஸ் நெதன்யாகுவிடம் இஸ்ரேல் மக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். நீங்கள் சியோனிசத்திற்கும் சிடுமூஞ்சித்தனத்திற்கும் இடையில் ஒற்றுமை மற்றும் பிரிவுகளுக்கிடையில் பொறுப்பு மற்றும் சட்டவிரோதத்திற்கு இடையில் வெற்றி மற்றும் பேரழிவுக்கு இடையில் உங்கள் முடிவுகளை தேர்வு செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார். ஈரான் மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு எதிராக சுதந்திர உலகம் மற்றும் மேற்கு நாடுகளுடன் ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான விரிவான செயல்முறையின் ஒரு பகுதியாக சவுதி அரேபியாவுடனான உறவுகளை இயல்பாக்குவதற்கு இஸ்ரேல் தொடர்ந்து முயல வேண்டும் என்றும் அவர் கூறினார். மறுபுறம் யுத்த முனையில் நூற்றி அறுபத்தி இரண்டாவது பிரிவு செயல்பட்டு வரும் தெற்கு காசாவின் ரஃபாவில் ஹமாஸுக்கு எதிரான சண்டை குறித்து அப்டேட்களை இராணுவம் தற்போது வழங்கியுள்ளது. ஹமாஸ் துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்திய பகுதியிலுள்ள தளங்களை அந்த பிரிவின் நானூற்றி ஓராவது கவசப்படை சோதனை செய்து வருவதாக இராணுவம் கூறுகிறது. பீரங்கி படைகள் இப்பகுதியில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட பயங்கரவாத செயல்பாட்டாளர்களை கொன்றுள்ளன. மேலும் ராக்கெட் ஏவுகணைகள் உட்பட சுமார் நூறு தளங்களை இடித்துள்ளன என்று ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. மேலும் துருப்புக்கள் பத்திற்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதை தண்டுகளையும் கண்டுபிடித்தன. இதற்கிடையில் அதே பகுதியில் செயல்படும் கிவாட்டி காலாட்படை படைப்பிரிவு எண்பதிற்கும் மேற்பட்ட பயங்கரவாத செயல்பாட்டாளர்களை கொன்றதாக ஐடிஎஃப் கூறுகிறது. கிவாட்டி துருப்புக்கள் கிழக்கு ராஃபாவில் சுரங்கப்பாதை நெட்வொர்க்குகளையும் அமைத்தன, இராணுவம் மேலும் கூறுகிறது. இந்நிலையில் தெற்கு காசா நகரில் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைக்கு மத்தியில் எட்டு லட்சம் பாலஸ்தீனியர்கள் ரஃபாவை விட்டு தப்பியோட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை கவலை தெரிவித்திருக்கிறது. மே ஆறாம் தேதி இஸ்ரேலிய படைகள் இப்பகுதியில் இராணுவ நடவடிக்கையை தொடங்கியதிலிருந்து எட்டு லட்சம் பேர் தப்பியோட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர் என்று யுஎன்ஆர்டபிள்யூஏ தலைவர் பிலிப் லசாரினி எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளார். ஒவ்வொரு முறையும் அவர்கள் வைத்திருக்கும் சில உடைமைகளை விட்டுச் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். மெத்தைகள், கூடாரங்கள், சமையல் பாத்திரங்கள் மற்றும் அவர்கள் எடுத்து செல்லவோ அல்லது போக்குவரத்துக்கு செய்யவோ முடியாத அடிப்படை பொருட்கள் என்று அவர் கூறுகிறார். ஒவ்வொரு முறையும் அவர்கள் தமது தேவைகளுக்கான வேலையினை புதிதாக தொடங்க வேண்டும். நீர் விநியோகம் அல்லது போதுமான சுகாதாரம் இல்லாத பகுதிகளுக்கு மக்கள் தப்பி ஓடுகிறார்கள் என்று அவர் கூறுகிறார். மேலும் சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் மற்றும் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் ஆகியோர் ஒரு பரந்த இருதரப்பு ஒப்பந்தம் மற்றும் காசாவில் இஸ்ரேலின் போர் குறித்து விவாதிக்க சந்தித்ததாக சவுதி அரசு செய்தி நிறுவனம் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளது. சவுதி நகரமான தக்ரானில் நடந்த சந்திப்பு இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தங்களின் வரைவின் அரையிறுதி பதிப்பை மதிப்பாய்வு செய்தது. அவை கிட்டத்தட்ட இறுதி செய்யப்பட்டு வருகின்றன என்றும் ஒரு அறிக்கை படித்தது. சவுதி இஸ்ரேலிய உறவுகளை இயல்பாக்குவதற்கு வழிவகுக்கும் என்று அமெரிக்கா நம்பும் ஒரு பரந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக வாஷிங்டனும் ரியாத்தும் அமெரிக்க பாதுகாப்பு உத்தரவாதங்கள் மற்றும் பொதுமக்கள் அணுசக்தி உதவி பற்றி விவாதித்து வருகின்றன. சவுதி தலைவரும் ஜனாதிபதி ஜோ பைடனின் உயர்மட்ட பாதுகாப்பு உதவியாளருமான இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கு இரு மாநில தீர்வை கொண்டு வருவதற்கான நம்பகமான பாதையை கண்டுபிடிப்பதன் அவசியம் காசாவில் ஹமாஸ் போராளிகளுக்கு எதிரான போரை நிறுத்துதல் மற்றும் மனிதாபிமான உதவிகளை உள்ளிடுவதை எளிதாக்குவது குறித்தும் விவாதித்தார். பைடன் நிர்வாகமும் சவுதி அரேபியாவும் அணுசக்தி ஒப்பந்தத்தை இறுதி செய்ய முயன்று வருவதாக ராய்டர்ஸ் இந்த மாத தொடக்கத்தில் தெரிவித்துள்ளது. காசா உள்ளிட்ட இருதரப்பு மற்றும் பிராந்திய விஷயங்கள் மற்றும் பிராந்தியத்தில் நீடித்த அமைதி மற்றும் பாதுகாப்பை அடைவதற்கான முயற்சிகள் குறித்து விவாதிக்க சல்லிவன் சவுதி அரேபியா மற்றும் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்வார் என்று வெள்ளை மாளிகை வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. மறுபுறம் நோவா இசை விழாவில் நண்பர்களுடன் கொண்டாட சென்றபோது இருபத்தி மூன்று வயதான ஜேர்மன் இஸ்ரேலிய tattoo artist Shani Louk October ஏழாம் தேதி தெற்கு இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டார். அவரது உடல் பின்னர் காசா வழியாக ஹமாஸால் பிக்கப் ட்ரக்கில் எடுத்து செல்லப்பட்டது. அவர் இறந்த சில மாதங்களுக்கு பிறகு இஸ்ரேலிய கமாண்டோக்கள் அவரது உடலை காசாவில் மீட்டனர். மேலும் அவரது பெற்றோர்களான நிசிம் மற்றும் ரிக்கார்டா லூக் ஆகியோருக்கு வெள்ளிக்கிழமை தெரிவிக்கப்பட்டது. புகைப்படங்களை பார்ப்பதன் மூலமும் கைகளில் உள்ள பச்சை குத்தல்களை அங்கீகரிப்பதன் மூலமும் நிசிம் லோக் தனது மகளின் அடையாளத்தை உறுதிப்படுத்தினார். சானி இப்போது தங்களுக்கு அருகில் ஒரு இறுதி ஓய்வு இடத்தை பெறுவார் என்பதை அறிந்து குடும்பம் ஆறுதல் காண்கிறது. மேலும் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் அவளை பார்க்கலாம். இறுதிச் சடங்கு ஞாயிற்றுக்கிழமை திட்டமிடப்பட்டுள்ளது என குடும்பத்தினர் மேலும் தெரிவித்திருக்கின்றனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.